சரிப்பா, இது வந்து Combined Technical Services Examination I T I Level minus டூக்கான அறிவிப்பு. விண்ணப்பிக்கிறவங்க ஆன்லைன்ல தான் விண்ணப்பிக்கணும்.
ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன முக்கிய தேதிகள் இருக்கு டீச்சர்?
அறிவிப்பு வெளியிட்ட தேதி செப்டம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ராத்திரி காலை பதினோரு மணி ஐம்பத்தொன்பது நிமிடங்கள் வரைக்கும். ஏதாச்சும் திருத்தம் பண்ணணும்னா அதுக்கு அக்டோபர் ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் ஒரு சான்ஸ் இருக்கு.
தேர்வு எப்போ நடக்குது டீச்சர்?
தேர்வு ஒரே நாள்தான், நவம்பர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பேப்பர் ஒன் காலையில காலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள்ல இருந்து நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும். அதுல தமிழ் தகுதி தேர்வு, பொது அறிவு, கணிதம் இருக்கும். பேப்பர் டூ மதியம் நள்ளிரவு இரண்டு மணி முப்பது நிமிடங்கள்ல இருந்து காலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும். அது எலக்ட்ரீஷியன் வயர்மேன் ட்ரேடு சம்பந்தப்பட்டது.
ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பத்தி சொல்லுங்க டீச்சர். அது அவசியம்னு போட்டிருக்கே.
ஆமா, முதல்ல டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுல நம்மளோட அடிப்படை தகவல்கள் எல்லாம் கொடுக்கணும். அது முடிச்ச அப்புறம்தான் இந்த தேர்வுக்கான விண்ணப்பத்தை ஃபில் பண்ண முடியும். ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா அதையே பயன்படுத்திக்கலாம்.
விண்ணப்பத்துல தப்பு பண்ணிட்டா அந்த கரெக்ஷன் விண்டோல மாத்திக்கலாமா?
ஆமா, கடைசி தேதி முடிஞ்ச பிறகு மூணு நாள் டைம் தருவாங்க. அந்த டைம்ல தான் நம்மளால எடிட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் எந்த மாற்றமும் பண்ண முடியாது. அதனால விண்ணப்பிக்கும் போதே கவனமா இருக்கணும்.
தேர்வு ஹாலுக்குள்ள என்னெல்லாம் கொண்டு போக கூடாதுன்னு குறிப்பிட்டு இருக்காங்களா?
நிறைய இருக்கு. முக்கியமா mobile phone, pager, smart watch, Bluetooth device, camera, pen drive மாதிரி எந்த எலக்ட்ரானிக் பொருளும் உள்ள கொண்டு போகக்கூடாது. புஸ்தகம், நோட்ஸ் பேக் கூட அனுமதி கிடையாது. இதெல்லாம் கிடைச்சா தேர்வு எழுத விட மாட்டாங்க, விண்ணப்பத்தையும் நிராகரிச்சிடுவாங்க.
உடம்புல ஏதாச்சும் பாதிப்பு இருந்தா அதுக்கு ஏதாச்சும் சலுகை இருக்கா?
இருக்கு. வயது வரம்புல சலுகை உண்டு. அது மட்டும் இல்லாம சில குறிப்பிட்ட உடல் குறைபாடு உள்ளவங்களுக்கு சலுகைகள் இருக்கு. அதுக்கான சான்றிதழ்களை சரியா காட்டணும்.
வயது வரம்பு எப்படின்னு சொல்லுங்க டீச்சர்.
பொதுவா பதினெட்டு வயசு நிரம்பி இருக்கணும். அதிகபட்ச வயது வரம்பு பதவிக்கு ஏத்த மாதிரி மாறும். பொது பிரிவினருக்கு முப்பத்திரண்டு வயசு வரைக்கும், பிற்படுத்தப்பட்ட பட்டியலிடப்பட்ட வகுப்பினருக்கு முப்பத்து நான்கு, முப்பத்தேழு, நாற்பத்து நான்கு, நாற்பத்தேழு வரைக்கும் வயது சலுகை இருக்கு. இது ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து கணக்குப்படி.
கல்வி தகுதியும் முக்கியமில்லையா?
கண்டிப்பா. ஃபீல்ட் அசிஸ்டன்ட் பதவிக்கு நேஷனல் ட்ரேட் சர்டிபிகேட் அல்லது நேஷனல் அப்ரெண்டிஸ்ஷிப் சர்டிபிகேட், அதுவும் எலக்ட்ரீஷியன், வயர்மேன் அல்லது சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஸ்கீம் கீழுள்ள எலக்ட்ரிக்கல் ட்ரேட்ல முடிச்சிருக்கணும். இதுதான் முக்கியம். இதுக்கு மேல படிச்சிருந்தாலும் இந்த சர்டிபிகேட் இல்லனா தகுதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
தேர்வோட அமைப்பு எப்படி இருக்கும் டீச்சர்?
இது ஒரு எழுத்து தேர்வுதான். மொத்தம் நானூற்று ஐம்பது மார்க்ஸுக்கு. பேப்பர் ஒன்ல தமிழ் தகுதி தேர்வு நூறு மார்க்ஸ், நூறு கேள்விகள் பாஸ் பண்ணினாதான் அடுத்த பார்ட்ஸ் திருத்துவாங்க. அதுல பொது அறிவு, கணிதம் இருக்கும். பேப்பர் டூ ட்ரேடு சம்பந்தப்பட்டது, இருநூறு கேள்விகள், முன்னூறு மார்க்ஸ்.
பேப்பர் ஒன்ல தமிழ் தகுதி தேர்வுல பாஸ் பண்ணா என்ன மார்க்ஸ் எடுக்கணும்?
அதுக்கு நாற்பது விழுக்காடு மார்க்ஸ், அதாவது அறுபது மார்க்ஸ் எடுக்கணும். அதுக்கு மேல எடுக்கிற மார்க்ஸ் பொது அறிவு கணிதம் ட்ரேடு பேப்பர் மார்க்ஸோட சேர்த்து தான் கணக்குல எடுப்பாங்க.
தேர்வுல சமமான மார்க்ஸ் எடுத்தா யாரை முதல்ல தேர்ந்தெடுப்பாங்க?
முதல்ல யாருக்கு அதிக கல்வி தகுதி இருக்கோ அவங்களுக்கு முன்னுரிமை. அதுவும் சமமா இருந்தா வயசுல மூத்தவங்களுக்கு. அதுவும் சமமா இருந்தா யார் முதல்ல விண்ணப்பிச்சாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க.
சரின்னு தமிழ்நாட்டுல தேர்வு மையங்கள் நிறைய இருக்கு போல.
ஆமா, முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல தேர்வு மையங்கள் இருக்கு. விண்ணப்பிக்கும் போது நமக்கு ரெண்டு விருப்ப மையங்களை தேர்ந்தெடுக்க சொல்லுவாங்க.
ஆன்லைன்ல விண்ணப்பம் நிராகரிக்கப்படாம இருக்க என்னெல்லாம் கவனிக்கணும்?
முக்கியமா போட்டோ சிக்னேச்சர் எல்லாம் சரியான அளவுல தெளிவா பதிவேற்றம் செய்யணும். எல்லா சான்றிதழ்களையும் தேதிக்குள்ள சமர்ப்பிக்கணும். விண்ணப்பத்துல கொடுக்கற எல்லா தகவலும் சான்றிதழ்கள்ல இருக்கிற தகவலும் ஒன்னா இருக்கணும். இல்லைனா விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். எந்த தப்பும் பண்ணாம சரியா விண்ணப்பிக்கிறத ரெண்டு தடவைக்கு மேல சரிபார்த்துக்கோங்க.
தேர்வு முடிவுகள் அடுத்த கட்ட தகவல்கள் எல்லாம் எப்படி தெரியும் டீச்சர்?
எல்லா தகவலும் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல தான் அறிவிப்பாங்க. ஹால் டிக்கெட், தேர்வு முடிவு, அடுத்த கட்ட தேர்வுக்கான தேதிகள் எல்லாமே அங்கதான் வரும். எஸ்எம்எஸ், இமெயில் மூலமாவும் தகவல் வரும். நம்மளோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடியை சரியா கொடுக்கணும். அவங்க அனுப்புற தகவல்கள் வராம போனா அதுக்கு டிஎன்பிஎஸ்சி பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சரின்னு எனக்கு எல்லா விவரங்களும் நல்லா புரிஞ்சிருச்சு.